Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Rama Hare Rama Rama Rama.
Sampath பிராயசித்தம் அஷ்ட ஐஸ்வர்ய சித்தியர்த்தம் மகாலட்சுமி கிருபாகராட்ச சித்தியர்த்தம் சத்குரு சாயின பரிபூர்ணக்கான வரிஷே வைஷ ஏவங்குண வசிஷ்டாயாம் மங்களம் கேட்ட நட்சத்திர விஷய கோபிநாத் சதய நட்சத்திர விஷய அனன்யோ ஆருத்ரா நட்சத்திர விஷய நிசான்மி அச நட்சத்திர விஷய உமாமகேஸ்வரி சதய நட்சத்திர விஷய ராமநாதன் உத்திராட நட்சத்திர விஷய
கொஞ்சம்
குடும்பானாம் சர்வ காரிய அனுகூல்ய சித்தியர்த்தம் சர்வதோஷ நிவாரணார்த்தம் சர்வபீஷ்ட சித்தியர்த்தம் சர்வ சம்பத்பிராய சித்தியர்த்தம் அஷ்ட ஐஸ்வர்ய சித்தியர்த்தம் மகாலட்சுமி கிருபாகடாட்ச சித்தியர்த்தம் சத்குரு சாயன பரிபூர்ண விசேஷ ஏவம் குண வசிஷ்டாயாம் ம்
விக்னேஷ் ரிஷபராசி ரோஹிணி நட்சத்திரம் அபிராமி அஸ்வினி நட்சத்திரம் அருண்குமார் மகர ராசி அவிட்ட நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம்
விக்னேஷ் விஸ்வராசு ரோகி நட்சத்திர விஷய அபிராமி அஸ்வின் நட்சத்திர விஷய நவீன்குமார் மகராசு ஆ அமிட்ட நட்சத்திர விஷய ம் ம் ஆயா வா ஆயா
மதிவாணன்
மதிவானன் சுவாதி நட்சத்திர விஷய மஞ்சுளா மகா நட்சத்திர விஷய அஜய்குமார் பரணி நட்சத்திர விஷய ஜீவிதா சித்ரா நட்சத்திர விஷய அப்புறம்
அஜயகுமார் பரணி ஜீவிதா உத்திராடம் உத்திராடம் சேகரன் அஸ்வினி நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம் தேவகி ரோஹிணி நட்சத்திரம் ஹம்சினி புனர்பூசணம் ரவிச்சந்திரன் பரணி நட்சத்திரம் ரவிச்சந்திரன் பரணி பிரபாவதி உத்திராடம்
சேகரன் அஸ்வின் நட்சத்திர விஷய தேவகி ரோகி நட்சத்திர விஷய ஹம்சினி புனர்பூச நட்சத்திர விஷய ரவிச்சந்திரன் பரணி நட்சத்திர விஷய பிரபாவதி உத்திரா நட்சத்திர விஷய சாய் வைஷ்ணவி ரேவதி நட்சத்திர விஷய திருவோண நட்சத்திர விஷய ஆதினி நவிஷ விஜயகுமார் ரவிஷ சஞ்சரி நவிஷ
வைஷ்ணவி ரேவதி வைஷ்ணவி ரேவதி நட்சத்திரம் சுரேஷ்குமார் திருவோண நட்சத்திரம் முருகேசன் மிருகசீரிஷம் ஆனந்தி சதய நட்சத்திரம் அனு அபி கேட்டது அனு அபி கேட்டது
முருகேசன் மிருகசீரி நட்சத்திர விஷய ஆதி சதய நட்சத்திர விஷய அனு அபி கேட்ட நட்சத்திர விஷய
காயத்ரி
காயத்ரி ஜென்ம நட்சத்திர விஷய ம் இந்த ஊதுபத்திலாம் எடுத்துக்க.
அரவிந்தன் உத்திர நட்சத்திரம் அருண் புனர்பூசணம்
அரவிந்தன் உத்தர நட்சத்திர விஷய வருண் புனர்பூச நட்சத்திர விஷய அது ஏன் அது
கிஷோர் கிஷோர் திருவாதிரை திருவாதிரை.
கிஷோர் ஆருத்ரா நட்சத்திர விஷயம். ம் சந்தோஷ்குமார் புனர்பூச நட்சத்திர விஷயம்.
சந்தோஷ்குமார் புனர்பூசம் புனர்பூசம். காவியா பூரண சந்தியா சித்திர சந்தியா சித்திர
காவியா பூர்வ நட்சத்திர விஷயம். ஆ அம்மா அம்மா கொஞ்ச நேரம் சத்தம் போடாதீங்க. ம் சந்தியா சித்ரா நட்சத்திர விஷயம்.
சந்தியா சித்திர
ஆனந்த சித்த நட்சத்திரம்,
ஆனந்தி சித்ரா நட்சத்திர விஷயம்.
தேவி அழட்டு நட்சத்திரம், புஷ்பலதா பூரம், கிஷோர் பூரட்டாதி.
தேவி அவிட்ட நட்சத்திர விஷயம். புஷ்பலதா பூர்வ நட்சத்திர விஷயம். கிஷோர் பூர்வ நட்சத்திர விஷயம். ம் ஆ சிவசங்கரி கும்பராசி என்ன நட்சத்திரம் ஆகட்டுமா?
சிவசங்கரி தெரியல.
தெரியல. சாப்பிட தெரியுமா? சரி, அப்புறம்
பன்னீர்செல்வம் கன்னி பன்னீர்செல்வம் கன்னிராசி.
ஆ கன்னிராசி பன்னீர்செல்வம் நாம விஷயம். விஷயம் கொஞ்சம் கீழே உட்கார சொல்லுமா.
ரேஜினியா மிருகசீரிஷம், சாய் கிருத்திக் உத்தர நட்சத்திரம், அருள் உத்தர நட்சத்திரம், மல்லிகா.
ரை இந்தியா மிருக நட்சத்திர விஷயம். சாய் கிருத்திக் உத்தர நட்சத்திர விஷயம். அருள் உத்தர நட்சத்திர விஷயம். மல்லிகா ரமேஷ்.
ரேவதி ரேவதி நட்சத்திரம், சுரேந்திர அவட்ட நட்சத்திரம், சுரேந்திர அவட்ட ராஜ்குமார் சித்திர நட்சத்திரம்.
தேவதி ரேவதி நட்சத்திர விஷயம். சுரேந்திர அவிட்ட நட்சத்திர விஷயம். ராஜகுமார் சித்திர நட்சத்திர விஷயம். இன்னையோட பிரார்த்தனை பண்ணிங்க, எல்லா காரியமும் நல்லா நடக்கணும், சீக்கிரம் எல்லா வேலையும் நடக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிங்க. நான் பாட்டுக்கு இங்கே பேசிக்கிட்டு இருப்பேன் சாமிகிட்ட, நீங்கள் பாட்டுக்கு நீங்கள் அங்கே பேசிகிட்டு இருக்காதீங்க. அப்புறமா உட்காந்து பேசிக்கலாம். கஞ்சி கிஞ்செல்லாம் சாப்பிட்டுட்டு சாப்பாடு பண்ணி இருக்கோட ஓம் சாய்நாதாய நமகாபம், கிருஷ்ணாமூர்த்தம் தத நமகாபம், சாகர சாயியே நமகாபம், பண்டர விட்டலே நமகாபம், வேங்கடஸ்மரணாய நமகாபம், கிருஷ்ணராம சோமாரூபாய் நமகாபம், இறைவன் ஒருவனே என்பாய் நமகாபம், பிரவின் எதிர்ப்பாய் நமகாபம், மதங்களை கடந்த மகானே நமகாபம், நாகசாயியே நமகாபம், வேண்டுவோர் திருதிர்க்கும் யோகியே நமகாபம், சீரடி வாசா சித்தேஸ்வராய நமகாபம், அற்புதங்கள் செய்ய மாண்டவாய் நமகாபம், முக்திக்கு வழிகாட்டு முனிவாய் நமகாபம், உள்ளத்தின் உள்ளே காபோம், ஆனந்தமயமானவரை நமகாபோம், சரணடைந்தோரை காப்பரை நமகாபோம், யாம் இருக்க பயமே என்பவரை நமகாபோம், சித்திரத்துடன் பேசும் தெய்மே நமகாபோம், மாயையை விரட்டுவரை நமகாபோம், கண் திருஷ்டி பில்லி சூரியம் தீர்ப்ப நமகாபோம், பிரம்மஞானம் அளிப்பரே நமகாபோம், குருவார தேவாய நமகாபோம், சம்சார பயங்களை போக்கரை நமகாபோம், துணியின் புதிய மருந்தன்பாய் நமகாபோம், பிரார்த்தனை கிழகுவாய் நமகாபோம், எளிமை வரிவானாய் நமகாபோம், சகலலோக சஞ்சாரியை நமகாபோம், முக்காலும் உணர்ந்தோரே நமகாபோம், மும்மூர்த்தியின் திருவுருவே நமகாபோம், மூன்றாம் பிறையில் காட்சி தருவாய் நமகாபோம், முந்தைய வினைகளை அறுப்பறை நமகாபோம், அன்னதானமே பிரதிற்கு மருந்தன்பாய் நமகாபோம், கூட்டு பிரார்த்தனை குளம் வள வைப்பாய் நமகாபோம், உன்னை பொற்றளம் பற்ற வைத்தாய் நமகாபோம், இசையில் இணைந்து வருவாய் நமகாபோம், அன்னவசல் அலுவல் உடுப்பாய் நமகாபோம், கோதாவரி நதி தீரவில் கொண்டாய் நமகாபோம், கூட்டி மாலை அலங்கரிக்க முலை நமகாபோம், வியாழபுஜல் நிற்கும் வியாழமூர்த்தியே நமகாபோம், பரந்தாமரச பரமாச்சாரியே நமகாபோம், கண்கண்ட தெய்வ கணபதியே நமகாபோம், பாரிஜாத மலரை கற்பகத்திருமை காமதனுமே நமகாபோம், தன்வினை நோய்திர்க்கும் தன்வந்திரியே நமகாபோம், மீனாட்சி பக்தனை ஆட்சிதாய் நமகாபோம், நம்பினோரை கைவிடாத நாயகனே நமகாபோம், ராஜாராம நாமமே தாரகம் நமகாபோம், அன்புக்கு அறிவே நமகாபோம், ராதாகிருஷ்ண சீதா லட்சுமி நாராயணாய நமகாபோம், ஸ்ரீனிவாச ஸ்ரீரங்காய நமகாபோம், சிவரூபகரிகர சுப்பிரமணியாய நமகாபோம், சகலமும் சத்குரு சாரமே நமகாபோம், சத்குரு ஸ்ரீ சாய்நாதாய நமகாபோம். நானாவிதபத்திர புஷ்பாஞ்சல்யம் சமர்ப்பயாமி. ஊற்று நல்லதுதான்.
சொன்னீங்க, சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணிட்டோம். இப்போ சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்ண போகிறோம். மழை நாளாக இருந்தால் வரமாட்டேங்கிறாங்க, வெயில் நாளாக இருந்தால் வரமாட்டேங்கிறாங்க, பனி நாளாக இருந்தால் வரமாட்டேங்கிறாங்க. என்ன ஒரு கோரிக்கை வச்சுட்டோம் அப்படின்னா சுவாமிகிட்ட அந்த கோரிக்கை முடிஞ்சிருச்சுன்னா மறுபடியும் போடக்கூடாது. என் வேலை முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு போயிடக்கூடாது. அந்த வேலை முடிஞ்சிச்சுனாலும் நாம் சுவாமியை நினைக்கணும். நாங்கள் உங்களை டெய்லி வர சொல்ல, வாரத்தில் ஒரு நாள். எல்லா சாமியும் இங்கேயே இருக்குது, சிவன் இருக்குது, பெருமாள் இருக்குது, எல்லாம் இருக்குது. என்ன சுவாமியை வந்து நம்ம வீட்டில் இரு இருந்துக்கிட்டே நம்ம சாமியை கும்பிட்றோம். நம்ம கோயிலுக்கு பக் வீட்டுக்கு பக்கத்துலேயே நம்ம சாமி இருக்குது, கோவில் இருக்குது, பாபா கோயில் கூட இப்போ நிறையா வந்துருச்சு, நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது. அங்கேயிருந்து இங்கே வந்தால் ஒரு நூறுரூவா செலவாகும், அதை பார்க்குறோம். எந்த இடத்துல உண்மை இருக்குன்னு பார்க்கணும். உண்மை இருக்கிற இடத்துக்கு போங்க. நாங்களும் ஜீப்பும் பலம் பண்ணலாம். கையை மூடி இப்படி மடக்கி என்ன வேணாலும் பண்ணலாம்.
நீங்களும் வர.
என்ன இப்படி கையை மூடி இதில் பூ வர வைக்கலாம், விபூதி வர வைக்கலாம், சந்தனம் வர வைக்கலாம், இல்லை சிலைகள் வர வைக்கலாம், எது வேணாலும் பண்ணலாம். ஆனால் நமக்கு அதெல்லாம் வேண்டாம். நமக்கு சுவாமி ஆத்மார்த்தமாக நம்ம சுவாமியை நினைக்கிறோமா, சுவாமி நமக்கு என்ன செய்யணுமோ அதை செய்வார். எல்லாம் எல்லாருக்கும் எல்லாம் தெரியும், இருந்தாலும் வேண்டாம். நமக்கு வழிமுறையோட சுவாமியை அன்போட கும்பிட்டா போதும். நமக்கு அன்போட சுவாமியை கும்பிட்டோம்னா போதும். நமக்கு என்ன கிடைக்கணுமோ அது நிச்சயம் கிடைக்கும். நம்ம சுவாமிகிட்ட போய் எதையும் கேட்கவே வேண்டியதில்லை. சுவாமிகிட்ட நம்ம எதையும் போய் எனக்கு அதை கூட இப்போ உள்ளே போறீங்க, சாமியை கும்பிட போறீங்க, தீபாரதனை பண்ணுறீங்க, அங்கே போனோன்னே உங்கள் வேண்டுதெல்லாம் மறந்து போயிடும். நம்ம என்ன நினச்சி வரோமோ அதெல்லாம் உள்ளே போனோன்னா அதெல்லாம் மறந்துடும். தீபாரதனை தான் நம்ம நினைக்கிறோம். ஏன்னா அதே போல் எந்த கோயிலுக்கு போனாலும் சரி, நாம் எதுவுமே வேண்டணும்னு தேவையே கிடையாது. நம்மளுடைய கர்ம வினைகள், நம்ம என்ன நேரத்தில் பிறந்தோமோ அன்னையிலிருந்து நம்ம கடைசி வரைக்கும் என்ன நம்மளுக்கு கிடைக்கணுமோ அது கிடைக்கும். நீங்கள் என்னத்தை உழுது உழுது கும்பிட்டாலும் சரி, விளக்கெண்ணெய் திரண்டு உருண்டாலும் சரி, ஒட்டுறது தான் ஒட்டும். நமக்கு என்ன கொடுக்கணும்னு நினைக்கிறானோ இறைவன் கொடுப்பான். அதை மனசில் வச்சுக்கணும். நாளைக்கு நம்ம என்ன வேணும், நம்மளுக்கு ஒரு மாடி வீடு, அழகான மாடி வீடு இருக்குது, ஒரு கார் இருக்குது, இன்னொரு பெரிய மாடி வீடாக கட்டணும், இன்னொரு நல்ல நாலு கார் வாங்கணும், இன்னொரு பங்களா வாங்கணும் அப்படின்னு இல்லாமல் நம்மளுக்கு இறைவன் என்ன கொடுக்கணும்னு நினைக்கிறானோ அதை கொடுப்பான். அது நம்மளுடைய கர்ம வினைக்கு தகுந்தாப்புல. என்ன ஆசைகள் எல்லாருக்கும் இருக்கும். உங்களுக்கு ஒரு ஆசைகள் இருக்குன்னா எனக்கு ஒரு ஆசை இருக்கும். இந்த கோயில் இன்னும் நாலு கோயில் நல்லா பெரிய கோயிலாக கட்டணும், இன்னொரு பெரிய கோயிலாக கட்டணும், இந்த கோயிலுக்கெல்லாம் கும்பாபிஷேகம் பண்ணணும் அப்படின்னு இருக்கும். இந்த ஆசைகள் வந்து எதுக்காக? பத்து பேருக்கு நன்மை அடையணுங்கிறதுக்காக. நான் பண்ணுறது பத்து பேர் நன்மை அடைக்கிறதுக்காக. நீங்கள் நினைக்கிறது பெரிய மாடி வீடு இருக்கும், அதோட இன்னொரு பெரிய மாடி, ரெண்டாவது மாடி கட்டணும், மூணாவது மாடி கட்டணும்னு நினைக்கிறது பேராசை. அதே போல் இல்லாமல் நம்பிக்கையோட சுவாமிகிட்ட மனசார பிரார்த்தனை பண்ணுங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் சரி, அது நடக்கலையே இது நடக்கலையே நினைக்கவே நினைக்காதீங்க. நான் அந்த கோயிலுக்கு போனேன், இங்கே வந்தேன், பாபா கோயிலுக்கு ஒன்பது வாரம் விரதம் இருக்கேன், நடக்கலையே, நடக்கும். நம்பிக்கையோடு செயல்படணும். நாம் எந்த அளவு நம்ம நம்பிக்கையாக இருக்கோமோ அந்த அளவுக்கு நம்பிக்கையோடு இருந்தால் நம்ம காரியங்கள் அத்தனையும் நடத்தி கொடுப்பார். நீ ஏழு கடலுக்கு அந்தாண்ட இருந்தாலும் சரி, ஏழு கடலுக்கு அந்தாண்ட இருந்தாலும் நான் உன்னை தேடி வரேங்கிறார். நம்பிக்கையாக இரு, பொறுமையாக இரு, விடாமுயற்சி பண்ணு. ரொம்ப என்னால் முடியல, என்னால் கஷ்டம், அவ்வளவு தாங்க முடியல, முதல்ல ஒன்று தெரிஞ்சுக்கணும், இல்லைங்கிற வார்த்தை வரக்கூடாது.